கண்டமங்கலம் காவல் நிலையம் அருகே அடையாளம் தெரியாத ஆண் சடலத்தை கைப்பற்றி போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். விழுப்புரம் மாவட்டம் கண்டமங்கலம் காவல் நிலையம் அருகே உள்ள புதர் மண்டி இடத்திலிருந்து இன்று காலை துர்நாற்றம் வந்துள்ளது. அப்போது அப்பகுதி மக்கள் அங்கு சென்று பார்த்தபோது அழுகிய நிலையில் ஆண் சடலம் ஒன்று இருப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தனர். அவர்கள் அளித்த புகாரின் அடிப்படையில் கண்டமங்கலம் இன்ஸ்பெக்டர் சுரேஷ்பாபு தலைமையிலான போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து சடலத்தை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து விசாரணை நடத்தினர். விசாரணையில் இறந்தவருக்கு வயது நாற்பது முதல் நாற்பத்து ஐந்து வயது வரை இருக்கும் என்றும், அவரது கையில் சிவகாமி என்ற பெயர் பச்சை குத்தப்பட்டுள்ளது என்றும், உயிரிழந்தவர் யார், யாராவது கொலை செய்து அங்கு வீசினார்களா என்று பல்வேறு கோணங்களில் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரியில் இருசக்கர வாகனத்தில் சென்ற ஊர்காவல் படை வீரர் நிலை தடுமாறி கீழே விழுந்து உயிரிழந்த சம்பவம் காவல்துறை வட்டாரத்தில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி அருகே உள்ள அரியாங்குப்பத்தை சார்ந்தவர் பிரசாந்த், வயது இருபத்தி ஒன்று. ஊர் காவல்படை வீரராக தேர்வு செய்யப்பட்டு கோரிமேடு காவலர் பயிற்சி பள்ளியில் பயிற்சி பெற்று வந்தார். இவர் பூமியான்பேட்டை பகுதியில் இருசக்கர வாகனத்தில் சென்றபோது நிலை தடுமாறி கீழே விழுந்ததில் தலையில் பலத்த காயம் ஏற்பட்டது. இதில் அவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். விபத்து குறித்து புதுச்சேரி வடக்கு பகுதி போக்குவரத்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரியில் ஏழு பேரிடம் இரண்டு புள்ளி எழுபத்து ஒன்பது லட்சம் ரூபாய் மோசடி செய்த கும்பலை சைபர் கிரைம் போலீசார் தேடி வருகின்றனர். வைத்திகுப்பத்தை சார்ந்தவர் பிரதீப்ராஜ் பயிற்சியாளராக இருக்கும் இவர் தொழில் ரீதியாக உள்ள வாட்ஸ்அப் குரூப்பில் இணைந்தார். தொழில்முறை சான்றிதழை புதுப்பிக்க பணம் அனுப்ப வேண்டும் என்று வாட்ஸ்அப்பில் ஒரு நபர் பேசினார். அதை நம்பிய அவர் ஒன்று புள்ளி நாற்பத்தி இரண்டு லட்சம் ரூபாயை அனுப்பி ஏமாந்தார். ரெட்டியார்பாளையத்தை சார்ந்தவர் ஹரிராஜன். இவரை தொடர்பு கொண்ட நபர் ஆன்லைன் ட்ரேடிங்கில் பணம் சம்பாதிக்கலாம் என்று கூறினார். அந்த நபர் அனுப்பிய லிங்க் மூலமாக ஒன்று புள்ளி பதினைந்து லட்சம் ரூபாய் அனுப்பி ஏமாந்தார். லாஸ்பேட்டையை சார்ந்த ஜானி மேரி நான்காயிரம், காட்டிரிக்குப்பம் சுரேந்தர் ஆறாயிரம், முத்தியால்பேட்டை முகமது பைசல் ஆறாயிரம், வில்லியனூர் டேனியல் ராஜ் மூன்றாயிரம், மதகடிப்பட்டு மணிமேகலை மூன்றாயிரம் ரூபாய் அனுப்பி ஏமாந்திருக்கிறார்கள். இதுகுறித்து புகார்களின் அடிப்படையில் சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
பிரதமர் நரேந்திர modi யை சந்திக்க புதுச்சேரியின் துணைநிலை ஆளுநர் திடீரென டெல்லி புறப்பட்டு சென்றுள்ளார். புதுச்சேரி மாநில துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன் திடீரென டெல்லிக்கு நேற்று மாலை புறப்பட்டு சென்றார். இன்று பிரதமர் modi உள்ளிட்டோரை சந்தித்து பேசவுள்ளார். அப்போது புதுச்சேரியின் வளர்ச்சித் திட்டங்கள் குறித்தும் உள்கட்டமைப்பை மேம்படுத்துவதற்கும் ரூபாய் இரண்டாயிரத்து ஐநூறு கோடி சிறப்பு நிதி உதவி, பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டுள்ள திட்டங்கள் குறித்து பிரதமரிடம் விளக்குவார் என்று கூறப்படுகிறது. புதுச்சேரியில் பாஜக மாநில தலைவர் தேர்வில் இழுபறி நீடித்து வருகிறது. இதுபோன்ற சூழலில் துணைநிலை ஆளுநர் டெல்லி பயணம் அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்ததாக மாறியுள்ளது. புதுச்சேரியில் நிலவும் அரசியல் சூழல், கூட்டணி கட்சியான என்ஆர் காங்கிரசின் நிலைப்பாடு, பாஜக சட்டமன்ற உறுப்பினர்களின் தனியணி திட்டம் ஆகியவை குறித்து விவாதிக்கப்பட இருப்பதாகவும் கூறப்படுகிறது. குறிப்பாக புதுச்சேரியின் அரசியல் சூழ்நிலைக்கு ஏற்ப பாஜக மாநில தலைவராக யாரை நியமிக்கலாம் என்று பிரதமர் உடனான ஆலோசனையில் முக்கியமாக இடம்பெறும் என்றும் கூறப்படுகிறது. புதுச்சேரி காவல்துறையில் பணியாற்றி வரும் நூற்று முப்பத்தைந்து தலைமை காவலர்கள் அதிரடியாக பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். புதுவை காவல்துறையில் புதுச்சேரி, காரைக்கால், மாஹே, ஏனாமில் உள்ள காவல் நிலையங்களில் பணியாற்றிய நூற்று முப்பத்தி ஆறு சிறப்பு நிலை தலைமை காவலர்களுக்கு கடந்த சில மாதங்களுக்கு முன்பு தலைமை காவலர்களாக பதவி உயர்வு வழங்கப்பட்டு பயிற்சி அளிக்கப்பட்டது. பயிற்சி முடிந்த பழைய காவல் நிலையங்களில் மீண்டும் தலைமை காவலர்கள் பணிக்கு திரும்பிய நிலையில் பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். அதன்படி ஆயுதப்படையில் பணியாற்றி வந்த தலைமை காவலர் சிவரங்கநாதன் சிசிஆர் பிரிவிற்கும், சங்கர் கோரிமேடு காவல் நிலையத்திற்கும், முத்தியால்பேட்டை காவல் நிலையத்தில் பணிபுரிந்த செல்வகுமார் பெரியகடை காவல் நிலையத்திற்கும், சத்யராஜ் உதயஞ்சாலை காவல் நிலையத்திற்கும் பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். அதேபோல தலைமை காவலர்கள் சுரேஷ்குமார், ரவி, ராஜசேகரன், உஷா, ஞானம், ஜெயமூர்த்தி, சசிதரன் உட்பட மொத்தம் நூற்று முப்பத்தி ஆறு பேர் பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். இதற்கான உத்தரவை காவல்துறை தலைமையக எஸ்பி சுபம் கோஷ் பிறப்பித்திருக்கிறார். வக்ஃப் திருத்த சட்டத்தை திரும்பப் பெற வலியுறுத்தி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் சுதேசி மில் அருகே நடைபெற்றது. வக்ஃப் சட்டத்தை திரும்பப் பெற வலியுறுத்தியும் மத்திய பாஜக அரசை கண்டித்தும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் சுதேசி மில் அருகே நடைபெற்றது. மாநில செயலாளர் சலீம் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் அமைச்சர் விஸ்வநாதன், மாநில துணை செயலாளர் சேது செல்வம், தேசிய குழு உறுப்பினர் தினேஷ் பொன்னையா, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நாரா கலைநாதன் உட்பட நூற்றுக்கும் மேற்பட்ட கம்யூனிஸ்ட் கட்சியினர் கலந்து கொண்டு மத்திய பாஜக அரசை கண்டித்தும் வக்ஃப் திருத்த சட்டத்தை திரும்ப பெற வலியுறுத்தியும் கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள்.
மத்திய அரசு கொண்டு வந்துள்ள வக்ஃப் சட்ட திருத்த மசோதாவை உடனடியாக திரும்பப் பெறக் கோரி புதுச்சேரியில் காங்கிரஸ் கட்சியின் சிறுபான்மை பிரிவு சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மக்களின் வாழ்வாதாரத்தை சீர்குலைத்து வரும் மதவாத மக்கள் விரோத மத்திய பாஜக அரசு கொண்டு வந்துள்ள வக்ஃப் சட்ட திருத்த மசோதாவை உடனடியாக திரும்பப் பெற வலியுறுத்தி puducherry பிரதேச காங்கிரஸ் கமிட்டி சிறுபான்மைத்துறை சார்பில் அண்ணா சிலை அருகே கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திலிங்கம் மற்றும் காங்கிரஸ் கட்சியை சார்ந்த முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், இஸ்லாமியர்கள் என இருநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு மத்திய பாஜக அரசை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, தமிழகத்தில் அதிமுக மற்றும் பாஜக கூட்டணி என்பது சர்வசாதாரணமான கூட்டணி, மேலும் சர்வாதிகாரமான கூட்டணி, மக்கள் விரோத கூட்டணி என்றும், இவர்களது கூட்டணியால் தமிழக மக்களுக்கு எந்த பலனும் கிடையாது என்றும், மொத்தமாக இது ஒரு தோல்வி கூட்டணி என்று கூறினார். மேலும் புதுச்சேரியை பொறுத்தவரை வரும் தேர்தலில் பாஜக என்ஆர் காங்கிரஸ் அதிமுக கூட்டணியில் என்ஆர் காங்கிரஸை பாஜக விழுங்கி என்ஆர் காங்கிரஸ் காணாமல் போய்விடும் சூழல் ஏற்படும். அதிமுகவை பலவீனமாக்கி பிரதான எதிர்க்கட்சியாக நிற்கலாம் என்ற எண்ணத்தில் பாஜகவினர் செயல்பட்டு வருவதாகவும் அவர்கள் எண்ணம் நிறைவேறாது என்று கூறியவர், தமிழகத்தின் முன்னாள் பாஜக தலைவர் Annamalai தமிழகத்தில் பாஜகவை வளர்த்து வருவதாகவும், யார் யாரெல்லாம் பாஜகவிற்கு விசுவாசியாக இருக்கிறார்களோ அவர்களையெல்லாம் பாஜக தேசிய தலைமை ஒழித்துவிடும் என்றும் தெரிவித்தார். வக்ஃப் சட்ட திருத்தத்திற்கு எதிராக puducherry சட்டமன்றத்தில் தீர்மானம் இயற்ற வேண்டும் என்று வலியுறுத்தி தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மத்திய அரசு கொண்டு வந்துள்ள வக்ஃப் சட்ட திருத்த மசோதாவை திரும்பப் பெற வேண்டும், தமிழகம் போன்று புதுச்சேரியிலும் வக்ஃப் சட்ட திருத்தத்திற்கு எதிராக சிறப்பு சட்டமன்றத்தை கூட்டி தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும் என்பன போன்ற பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப்போவதாக அறிவித்திருந்தனர். அதன்படி கண்டன ஆர்ப்பாட்டம் அண்ணா சிலை அருகே நடைபெற்றது. தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் மாவட்ட தலைவர் அபீப் ரஹ்மான் தலைமையில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் puducherry மட்டுமின்றி மாநிலம் முழுவதும் உள்ள இஸ்லாமியர்கள் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். இந்து மதத்தை இழிவாக பேசிய திமுக அமைச்சர் பொன்முடி மீது வழக்கு பதிவு செய்ய பாஜக நியமன சட்டமன்ற உறுப்பினர் அசோக் பாபு டிஐஜி சத்திய சுந்தரத்திடம் புகார் மனு அளித்துள்ளார். puducherry பாஜக நியமன சட்டமன்ற உறுப்பினர் அசோக் பாபு தலைமையில் பாஜகவினர் காவல்துறை தலைமையகத்தில் டிஐஜி சத்திய சுந்தரத்தை சந்தித்து மனு அளித்தனர். அவர்கள் அளித்த மனுவில், தமிழக வனத்துறை அமைச்சர் பொன்முடி கடந்த ஆறாம் தேதி கட்சி நிகழ்ச்சியில் வைணவம் சைவம் என விளக்கி ஆபாசமாக பேசியிருப்பது வன்முறையை தூண்டும் விதமாக சனாதன தர்மத்தை பின்பற்றும் மக்களின் உணர்வுகளை புண்படுத்தும் வகையில் உள்ளதால் பலத்த எதிர்ப்பு கிளம்பியுள்ளது. மக்களின் இறை நம்பிக்கையை அவதூறு செய்தல் மற்றும் கடுமையாக அவமதிக்கும் செயலை அரங்கேற்றிய தமிழக அமைச்சர் பொன்முடி மீது உடனடியாக சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவதூறு கருத்துக்களை பரப்ப நினைக்கும் மக்கள் விரோத சக்திகளையும் கண்டறிந்து அவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. நகராட்சி உரிமம் புதுப்பிக்க மழைநீர் சேகரிப்பு கட்டமைப்பை எளிமையான முறைகள் நடைமுறைப்படுத்த உழவர்கரை நகராட்சி வலியுறுத்தியுள்ளது. உழவர்கரை நகராட்சி ஆணையர் சுரேஷ்ராஜ் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், மத்திய அரசின் வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற விவகாரங்கள் அமைச்சகம் புதுச்சேரியை தண்ணீர் பற்றாக்குறை மாவட்டமாக வகைப்படுத்தியுள்ளது. இதனையொட்டி கலெக்டர் தலைமையில் நடைபெற்ற கலந்தாய்வு கூட்டங்களில் உள்ளாட்சி அமைப்புகள் மழைநீர் சேகரிப்பு கட்டமைப்பை அனைத்து பகுதிகளிலும் நடைமுறைப்படுத்துவதை உறுதி செய்ய வலியுறுத்தியுள்ளது. அதன்படி உழவர்கரை நகராட்சி எளிமையான முறைகள் மிக குறைந்த செலவில் மழைநீர் சேகரிப்பு கட்டமைப்பை செயல்படுத்த மத்திய அரசின் நீராதாரத்துறை பரிந்துரைத்த முறையை இணையதளத்தில் பதிவேற்றியுள்ளது. ஆகவே உழவர்கரை நகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் அமைந்துள்ள வியாபார நிறுவனங்கள், கல்வி நிறுவனங்கள், திருமண மண்டபங்கள் மற்றும் தொழிற்சாலைகளில் எளிமையான மழைநீர் கட்டமைப்பை ஏற்படுத்தி நிலத்தடி நீர்மட்டத்தை உயர்த்தி மண்வளம் காக்கவும் நீர் ஆதாரத்தை பெருக்கவும் அறிவுறுத்தப்படுகிறது என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. காட்டிரிக்குப்பத்தில் டீக்வுட் டிராவல்ஸின் புதிய கிளை டீக்வுட் ஹாலிடேஸ் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது. puducherry மாநிலம் காட்டிரிக்குப்பத்தில் டீக்வுட் டிராவல்ஸின் புதிய கிளை டீக்வுட் ஹாலிடேஸ் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் திறந்து வைத்தார். இதில் டீக்வுட் டிராவல்ஸ் உரிமையாளர் ஜெயராஜ் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து வரவேற்று வாழ்த்து பெற்றார். திறப்பு விழாவில் பாஜக மாநில செயலாளர் சரவணன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அருள்முருகன், பாஜக சிறப்பு அழைப்பாளர் முத்தழகன், அன்னை ராணி கான்வென்ட் பள்ளியின் முதல்வர் டாக்டர் பி என் சண்முகம், மாவட்ட செயலாளர் ஜெயக்குமார், சிவக்குமார், ராஜா, ஸ்ரீனிவாசன், சிதம்பரநாதன், நாஞ்சில் மனோகரன், ஏழுமலை, ஹரிஹரன் மற்றும் பாஜக பிரமுகர்கள் பலரும் கலந்து கொண்டனர். திறப்பு விழாவை முன்னிட்டு ஏப்ரல் முப்பதாம் தேதிக்குள் ஹனிமூன் பேக்கேஜ் புக் செய்யும் புதுமண தம்பதிகளுக்கு ஐம்பது சதவிகித சேவை கட்டணத்தில் சலுகை தருவதாக அறிவித்துள்ளனர். puducherry அரியாங்குப்பம் தொகுதியில் வெப்பத்திலிருந்து மக்களை பாதுகாக்க அதிமுக பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் ஏற்பாட்டில் அமைக்கப்பட்டுள்ள நீர்மோர் பந்தலை அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் திறந்து வைத்து பொதுமக்களுக்கு மோர், இளநீர், தர்பூசணி, நுங்கு உள்ளிட்ட பழ வகைகளை வழங்கினார்.
புதுச்சேரியில் அதிகரித்து வரும் கோடை வெப்பத்தால் பொதுமக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். வெப்பத்திலிருந்து மக்களை பாதுகாக்கும் வகையில் புதுச்சேரி மாநிலம் முழுவதும் ஆங்காங்கே அதிமுக சார்பில் நீர்மோர் பந்தல் திறக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் அரியாங்குப்பம் தொகுதி அதிமுக கட்சியின் அலுவலகம் எதிரே பொதுமக்களின் நலனிற்காக நீர்மோர் பந்தல் அமைக்கப்பட்டுள்ளது. இதன் திறப்பு விழா இன்று சிறப்பாக நடைபெற்றது. அதிமுக மாநில பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் ஏற்பாட்டில் அமைக்கப்பட்டுள்ள இந்த நீர்மோர் பந்தலை சிறப்பு விருந்தினராக அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் கலந்து கொண்டு திறந்து வைத்து பொதுமக்களுக்கு மோர், நுங்கு, இளநீர், தர்பூசணி, வெள்ளரி, கிரணி உள்ளிட்ட பழங்களையும் வழங்கினார். உடன் அதிமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் அம்மா பேரவை செயலாளருமான பாஸ்கர் மற்றும் அதிமுகவின் முக்கிய பொறுப்பாளர்கள், மாநில மற்றும் தொகுதியின் நிர்வாகிகள், தொண்டர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். இதில் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு வெப்பத்திலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ள மோர் மற்றும் பழ வகைகளை வாங்கி அருந்தி சென்றனர். அதேபோல முருங்கப்பாக்கம் பகுதியிலும் அதிமுக பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் ஏற்பாட்டில் அமைக்கப்பட்டுள்ள நீர்மோர் பந்தலில் பொதுமக்களுக்கு மோர் மற்றும் பழ வகைகள் வழங்கப்பட்டது. தொடர்ந்து கோடை காலம் முடியும் வரை அரியாங்குப்பம் தொகுதி முழுவதும் அதிமுக சார்பில் இலவச மோர் மற்றும் தண்ணீர் பொதுமக்களுக்கு இலவசமாக வழங்கப்படவும் உள்ளது. puducherry வழுதாவூர் சாலையில் பொதுமக்களுக்கு இடையூறாக இருந்து விபத்துக்களை ஏற்படுத்திய இலவம் பஞ்சு மரங்கள் சட்டமன்ற உறுப்பினர் ஏ கே டி ஆறுமுகத்தின் முயற்சியால் அகற்றப்பட்டது. இதற்கு அந்த பகுதி மக்கள் சட்டமன்ற உறுப்பினருக்கு நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவித்தனர். puducherry வழுதாவூர் சாலை காந்தி நகர் தொழிலாளர் துறை வேலைவாய்ப்பு அலுவலகம் அருகில் சாலை ஓரமுள்ள இலவம் பஞ்சு மரத்தில் காய்கள் காய்ந்து இலவம் பஞ்சு வெடித்து காற்றில் பரவுவதால் பொதுமக்கள் மற்றும் பள்ளிக்கு செல்லும் மாணவ மாணவிகள், பணிக்கு செல்பவர்கள், வியாபாரிகள் என அனைத்து தரப்பினரும் கடுமையாக அவதிக்குள்ளாக்கினர். இது சம்பந்தமாக நகராட்சி மற்றும் மாவட்ட நிர்வாகத்திடம் பலமுறை முறையிட்டும் அதிகாரிகள் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று கூறப்படுகிறது. இந்நிலையில் இந்திரா நகர் சட்டமன்ற உறுப்பினர் ஏ கே டி ஆறுமுகம் முயற்சியின் பேரில் பொதுமக்களின் நலன் கருதி இலவம் பஞ்சு மரங்களை அகற்றுவதற்குரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. அதன்படி சாலையோரம் உள்ள மரங்கள் காய்ந்து போயிருந்தால் அவற்றை உடனடியாக ஆட்கள் கொண்டு அப்புறப்படுத்தப்பட்டது. மேலும் கடந்த மூன்று நாட்களாக இலவம் பஞ்சால் கடுமையான அவதிப்பட்டு வந்து மக்களுக்கு அவர்களின் நலன் கருதி உடனடியாக நடவடிக்கை எடுத்த சட்டமன்ற உறுப்பினருக்கு அந்த பகுதி மக்கள் நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவித்தனர். புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் பிறந்தநாளை முன்னிட்டு டாக்டர் அம்பேத்கர் சமூக நீதி இளைஞர் கூட்டமைப்பின் நிர்வாகிகள் அம்பேத்கரின் வாழ்க்கை வரலாற்றை மக்களிடத்தில் கொண்டு சேர்க்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளனர்.
புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் பிறந்தநாளை முன்னிட்டு டாக்டர் அம்பேத்கர் சமூக நீதி இளைஞர் கூட்டமைப்பின் நிர்வாகிகள் அம்பேத்கரின் வாழ்க்கை வரலாற்றை மக்களிடத்தில் கொண்டு சேர்க்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளனர். இதன் முதற்கட்டமாக உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட பிச்சைவரன்பேட் கிராமத்தில் உள்ள டாக்டர் அம்பேத்கர் அரசு நடுநிலைப் பள்ளியில் மாணவர்களுக்கு அம்பேத்கரின் வாழ்க்கை வரலாறு என்ற தலைப்பில் கட்டுரை போட்டி, பேச்சு போட்டி, ஓவிய போட்டி போன்ற போட்டிகளை வழக்கறிஞர் ச சசிபாலன் தலைமை தாங்கி வழிநடத்தினார். இந்த நிகழ்ச்சியில் மாணவர்கள் டாக்டர் அம்பேத்கர் வாழ்க்கை வரலாற்றை தமிழிலும் ஆங்கிலத்திலும் அம்பேத்கரின் பொன்மொழிகளுடன் பேசினர். மேலும் தாங்கள் தனியார் பள்ளி மாணவர்களுக்கு எந்த விதத்திலும் குறைந்தவர்கள் அல்ல என்பதை காண்பிக்கும் விதமாக அவரவர் தனித்தனி திறமைகளையும் நிகழ்ச்சியில் வெளிப்படுத்தினர். நிறைவாக வழக்கறிஞர் ச சசிபாலன் டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் வாழ்க்கை வரலாறு என்ற தலைப்பில் நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்ததற்காக பள்ளியின் ஆசிரியர்களுக்கும் டாக்டர் அம்பேத்கர் சமூக நீதி இளைஞர் கூட்டமைப்பின் நிர்வாகிகளுக்கும் நன்றிகளை தெரிவித்து மாணவர்களை ஊக்குவித்து பேசினார். மேலும் தற்போது அரசு பள்ளிகளில் மாணவர்களின் சேர்க்கை குறைந்து வருகிறது. ஆதலால் அரசாங்க வேலையில் உள்ளவர்கள் அவர்களின் குழந்தைகளை அரசு பள்ளியில் சேர்க்க முன்வருமாறு கேட்டுக்கொண்டார். மேலும் போட்டியில் கலந்து கொண்ட மாணவர்களுக்கு பரிசுகளை வழங்கினார். திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட செல்லிப்பட்டு கிராமத்தில் கருமாதி கொட்டகை அமைத்தல் பணிக்கான பூமி பூஜையினை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார். puducherry மாநிலம் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட செல்லிப்பட்டு கிராமத்தில் ஆதிதிராவிடர் நலத்துறை மூலமாக ரூபாய் எட்டு லட்சத்து பதினைந்தாயிரத்து எண்ணூற்று எழுபது ரூபாய் மதிப்பீட்டில் கருமாதி கொட்டகை அமைத்தல் பணிக்கான பூமி பூஜை விழா இன்று நடைபெற்றது. இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் செயற்பொறியாளர் பக்தவக்ஷலம், இளைநிலை பொறியாளர் முரளி, ஒப்பந்ததாரர் ராஜா, பொதுமக்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் உட்பட திரளானோர் கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தனர். பாஜக ஸ்தாபன தினத்தை முன்னிட்டு ராஜ்பவன் தொகுதி பாஜக சார்பில் கடற்கரை சாலையில் நடைபெற்ற தூய்மை பணியை சட்டமன்ற உறுப்பினர் வி பி ராமலிங்கம் தொடங்கி வைத்தார். puducherry யில் பாஜக ஸ்தாபன தின விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் ராஜ்பவன் தொகுதி பாஜக சார்பில் கடற்கரை சாலையில் தூய்மை பணி நடைபெற்றது. இந்த தூய்மை பணியை சட்டமன்ற உறுப்பினர் வி பி ராமலிங்கம் கலந்து கொண்டு தூய்மை பணி செய்து தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சிக்கு ராஜ்பவன் தொகுதி பாஜக ஒருங்கிணைப்பாளர் நாகராஜன் முன்னிலை வகித்தார். பாஜக கட்சியின் நகர மாவட்ட தலைவர் கிருஷ்ணராஜ், மகர மாவட்ட துணைத் தலைவர் ஆனந்த பாஸ்கர் மற்றும் ராஜ்பவன் தொகுதியை சார்ந்த திரளான பாஜக நிர்வாகிகள் கலந்து கொண்டு கடற்கரை சாலையில் தூய்மை பணிகளில் ஈடுபட்டனர்.
சிலிண்டர் விலை உயர்வை கண்டித்து சிலிண்டரை தலையில் சுமந்தபடி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் நூதன கண்டன பிரசாரத்தில் ஈடுபட்டனர். சிலிண்டர் விலை உயர்வை திரும்பப் பெற வலியுறுத்தியும் மத்திய பாஜக அரசை கண்டித்தும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் பிரச்சார ஊர்வலம் காமராஜர் சிலை அருகே தொடங்கியது. மாநில செயலாளர் ராமச்சந்திரன் தலைமையில் நடைபெற்ற பிரச்சார ஊர்வலத்தில் சிலிண்டரை தலையில் சுமந்தபடியும் தோளில் சுமந்தபடியும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் நூதன பிரச்சாரம் மேற்கொண்டனர். இதில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் கலந்து கொண்டு நேரு வீதி, காந்தி வீதி உள்ளிட்ட முக்கிய வீதிகளின் வழியாக ஊர்வலமாக சென்று மத்திய பாஜக அரசிற்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர். மத்திய பணியாளர் தேர்வாணையம் மத்திய பாதுகாப்பு படை கடற்படைகளுக்கு தேர்வு நடத்தும் மையமாக புதுச்சேரியை தேர்வு செய்துள்ள நிலையில் புதுச்சேரியில் நாளை மத்திய பாதுகாப்பு படை வீரர்கள் தேர்வு நடக்கிறது. puducherry நிர்வாக சீர்திருத்தத்துறை சார்பு செயலர் ஜெய்சங்கர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், மத்திய பணியாளர் தேர்வாணையம் மத்திய பாதுகாப்பு படை கடற்படைகளுக்கு தேர்வு நடத்தும் மையமாக புதுச்சேரியை தேர்வு செய்துள்ளது. அதன்படி புதுச்சேரியில் நாளை பதிமூன்றாம் தேதி ஒருங்கிணைந்து பாதுகாப்பு படைப்பிரிவு தேர்வு லாஸ்பேட்டை வள்ளலார் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நடக்கிறது. காலை ஒன்பது மணி முதல் பதினோரு மணி வரையிலும், மதியம் பனிரெண்டு முப்பது மணி முதல் இரண்டு முப்பது மணி வரையிலும், மாலை நான்கு மணி முதல் ஆறு முப்பது மணி வரையிலும் என்று மூன்று பிரிவாக நூற்று பன்னிரண்டு பேர் தேர்வு எழுதுகின்றனர். தேசிய பாதுகாப்பு கடற்படை பிரிவிற்கான தேர்வு லாஸ்பேட்டை அரசு பெண்கள் பொறியியல் கல்லூரியில் நடக்கிறது. இத்தேர்வை நூற்றி எண்பத்தி ஆறு பேர் எழுதுகின்றனர். காலை பத்து மணி முதல் பனிரெண்டு முப்பது மணி வரையிலும், மதியம் இரண்டு மணி முதல் நான்கு முப்பது மணி வரையிலும் இரு கட்டமாக தேர்வு நடக்கிறது. ஒட்டுமொத்தமாக இருநூற்று தொன்னூற்றி எட்டு பேர் தேர்வு எழுத உள்ளனர். இந்த தேர்விற்கான ஏற்பாடுகளை puducherry பணியாளர் மற்றும் நிர்வாக சீர்திருத்தத்துறை செய்துள்ளது. நிர்வாகிகள் வசதிக்காக பதிமூன்றாம் தேதி பேருந்து நிலையத்திலிருந்து சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுகிறது. முப்பது நிமிடம் முன் தேர்வு மையம் வர வேண்டும். மின்னணு தகவல் தொடர்பு சாதனங்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. கணுவாப்பேட்டை மார்க்கெட் வீதியில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ திரௌபதியம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற தீமிதி திருவிழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தீமிதித்து தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். puducherry மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் கணுவாப்பேட்டை மார்க்கெட் வீதியில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ திரௌபதியம்மன் ஆலய தீமிதி உற்சவ திருவிழாவினை முன்னிட்டு கடந்த மூன்றாம் தேதி கொடியேற்றம் நடைபெற்றது. தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் அபிஷேக ஆராதனை செய்யப்பட்டு இரவு மின் அலங்காரத்துடன் சுவாமி வீதி உலா நடைபெற்று வந்தது. முக்கிய நிகழ்வாக நேற்று தீமிதி திருவிழா வெகு விமர்சையான முறையில் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தீமிதித்து தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். தீமிதி திருவிழாவினை முன்னிட்டு சுற்றுவட்டார பகுதிகளை சார்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய சிறப்பு அதிகாரி சந்திரதரன் மற்றும் கணுவாப்பேட்டை கிராமவாசிகள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.
வில்லியனூர் கணுவாப்பேட்டை திரௌபதியம்மன் ஆலய தீமிதி திருவிழாவை முன்னிட்டு தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. puducherry மாநிலம் வில்லியனூர் கணுவாப்பேட்டை பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு திரௌபதியம்மன் ஆலய தீமிதி திருவிழாவினை முன்னிட்டு தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தமிழக வெற்றிக் கழக நிர்வாகி ராம்கி ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் வில்லியனூர் தொகுதியின் தமிழக வெற்றிக் கழக நிர்வாகி எம் வி சுகுமார் தலைமை தாங்கி அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் தமிழ்ச்செல்வன், மோகன், சுனில், தேவா, தனுஷ், சஜய், கோபால், பன்னீர் மற்றும் தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் திரளானோர் கலந்து கொண்டனர். இதில் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட நபர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. மடுகரையில் உள்ள வள்ளி தேவசேனா ஸ்ரீ சமேத சுப்பிரமணியர் ஆலயத்தில் திருக்கல்யாண உற்சவ விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மடுகரை கிராமத்தில் எழுந்தருளியுள்ள வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி ஆலயத்தில் பங்குனி உத்திர திருநாளையொட்டி திருக்கல்யாண உற்சவம் சிறப்பான முறையில் நடைபெற்றது. முன்னதாக விக்னேஸ்வரா பூஜை, கலச ஹோமம், காப்பு கட்டுதல், வஸ்திரம் அணிவித்தல், பூணூல் போடுதல், மாலை மாற்றுதல் உள்ளிட்ட நிகழ்வுகள் நடைபெற்றது. வள்ளி தேவசேனா சுப்பிரமணியர் மணக்கோலத்தில் அலங்காரம் செய்யப்பட்டு மங்கள வாத்தியம் முழங்க திருக்கல்யாணம் நடைபெற்றது. சுப்பிரமணியர் ஆலய குருக்கள் கணேஷ் தலைமையிலான சிவாச்சாரியார்கள் திருக்கல்யாண பணிகளை செய்தனர். இந்த விழாவில் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் பெற்றனர். விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் சீர்வரிசை பொருட்கள் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. puducherry ராஜ்பவன் தொகுதிக்குட்பட்ட சென்னையாபுரத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ பாலமுருகன் ஆலயத்தில் பனிரெண்டாம் ஆண்டு பங்குனி உத்திர பால்குடம் மற்றும் செடல் உற்சவ விழாவில் சட்டமன்ற உறுப்பினர் வி பி ராமலிங்கம் கலந்து கொண்டு சுவாமியை வழிபட்டார். puducherry ராஜ்பவன் தொகுதிக்குட்பட்ட சென்னையாபுரத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ பாலமுருகன் ஆலயத்தில் பனிரெண்டாம் ஆண்டு பங்குனி உத்திர பால்குட அபிஷேகம் மற்றும் செடல் உற்சவ விழா நடைபெற்றது. விழாவில் சிறப்பு அழைப்பாளராக வி பி ராமலிங்கம் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் கலந்து கொண்டு பால்குட அபிஷேக நிகழ்ச்சியை தலைமையேற்று நடத்தி சுவாமியை வழிபட்டார். நிகழ்ச்சியில் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட மகளிர்கள் மற்றும் சின்னையாபுரம் மற்றும் ராஜ்பவன் தொகுதியை சார்ந்த மகளிர்கள் பால்குடம் எடுத்துக்கொண்டு வீதி உலா வந்தனர். இந்த நிகழ்ச்சிக்கு ராஜ்பவன் தொகுதியின் பாஜக ஒருங்கிணைப்பாளர் நாகராஜன் முன்னிலை வகிக்க, ராஜ்பவன் தொகுதியின் பாஜக நிர்வாகிகளான விநாயகம், ரமேஷ், பிரகாஷ் செல்வம், வீரம்மா, லக்ஷ்மி, பாக்கியா, உமா மகேஸ்வரி, பச்சையம்மாள் உள்ளிட்ட பாஜக நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர்.